எனது அருமை தமிழ் பெருமக்களே, உங்கள் எல்லாருக்கும் முதல்ல வணக்கத்தை சொல்லிக்கிறேன். தமிழர்கள் பொதுவாகவே முத்தமிழ்னு சொல்ற இயல் இசை நாடகத்துல ஆர்வம் ஜாஸ்தியா தான் இருப்பாங்க. கலை வளர்த்த பூமின்னு இதை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கலைகள்ல என்னை பொறுத்த வரைக்கும் இசை கலைக்கு மிக முக்கியமான இடம் உண்டு. அதிலும் குறிப்பாக டி.எம். சௌந்தரராஜன் அவரோட பாடலை கேட்கறதுல மக்களுக்கு ரொம்பவே ஆர்வம் ஜாஸ்தி. அவர் பாடின பாட்டெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். உச்ச சாயிலையும் சரி, எல்லா விதமான பாடலையும் சரி பிரமாதமாக பாடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கான விழா எடுக்கிறாங்க. அவரை எப்பொழுதுமே நினைவில் வச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு மனுஷன் மக்களுக்கு ஜனங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கணும், அவன் என்னைக்குமே ஞாபகத்துல வச்சுக்க கூடியவனாத்தான் இருப்பான். இப்பேற்பட்ட சேவையை செஞ்சு வரும் சிங்கப்பூர் திராவிட செல்வம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் சொல்லிக்கிற வணக்கம்.